நாளைக்கான வீடியோ வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சாரதா அம்மாவோட வீட்டை தான் காட்டுறாங்க. அங்கே வந்து அந்த ஃபோன் வருதுல, மேனேஜர்கிட்ட இருந்து ஃபோன் வருதுல பவானிக்கு, அவங்க ஷாக்காகி நிற்கிறாங்களா. உடனே அந்த ஜோசியர் கேட்காரு, என்னம்மா சொல்லுங்கள், நல்ல செய்தி தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் ஜோசியரே நல்ல செய்தி தான் அப்படிங்கிற மாதிரி தயங்கிட்டே பவானி சொல்கிறாங்க. அதான் நான் சொன்னேன்ல, நீங்கள் என்னமோ சொன்னீங்க அக்கௌண்டன்ட் சீஃபு அது இதுன்னு ஏதோ சொன்னீங்க, இது வந்து அம்மாவோட கணக்கு, அம்மாவோட கணக்குலேருந்து யாருமே தப்பிக்க முடியாது, ஒரு தடவை அம்மா கணக்கு போட்டால் அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜோசியர் சொல்லிடுறாங்க. உடனே சாரதா அம்மா வந்து சொல்கிறாங்க, ரொம்ப thanks ஜோசியரே, எப்படியோ என் பையனுக்கு நல்லது நடந்துருச்சு, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சாரதா அம்மா சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து ஸ்வேதா வந்து அவங்க அப்பாவை பார்த்துட்டு, என்னப்பா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, விடுமா, நமக்கு எந்த பக்கம் ஆனால் என்ன, நமக்கு இந்த பக்கம்னா இந்த பக்கம் சாஞ்சிக்கிறோம், இல்லைன்னா அந்த பக்கம் சாஞ்சிக்கிறோம், நமக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, இது நம்ம அதுவும் இல்லாமல் இது வந்து நம்ம போட்ட பிளான் இல்லையே, பவானி போட்ட பிளான் தானே, ஃப்ரீயாக விடு வா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. அடுத்து வேகமாக ஸ்வேதா போய் நம்ம பவானிக்கிட்ட, என்ன பிளானெல்லாம் இப்படி சொதப்பிருச்சு போலையே அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. உடனே நம்ம ஏகாம்பரம் இருக்கார்ல, அவங்க வந்து சொல்கிறாங்க, பவானி வா போவோம், இந்த ஆகாதவகிட்ட என்ன நமக்கு பேச்சு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்து சாரதாம்மா அந்த ஜோசியர்கிட்ட கேட்குறாங்க, ஜோசியரே அப்புறம் ஒன்று உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, புரியுதுமா, நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு எனக்கு தெரியுது, உங்கள் பையனோட கல்யாணத்தை பற்றி தானே கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் சாமி அப்படிங்கிற மாதிரி சாரதாம்மா சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் பையனுக்கு பிடிச்ச பொண்ணோட கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற பொண்ணோட கண்டிப்பாக கல்யாணம் நடக்காது, நீங்கள் வந்து அதை எதுவும் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் வந்து போயிடுறாங்க. சாரதாம்மாவுக்கு வந்து ரொம்ப கவலையாயிருது. அடுத்த சீனில் வந்து பாரதி வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவொடனே வாசலில் வந்து மரகதம்மா சொல்கிறாங்க, என்ன பாரதி போன விஷயம் இல்லை எல்லாம் சரியாயிடுச்சா, அந்த தம்பி தப்பிச்சிட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டுறாங்க. எல்லாம் வேலையும் முடிஞ்சிச்சு, அந்த அவர் சேஃப் ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரதி சொன்னோடனே, சரிம்மா நைட்டு ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு போய் ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே அனுப்பி வச்சிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து மறுநாள் ஆதி வந்து ஆஃபீஸ்க்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. எல்லாருமே அங்கே வேலை பார்க்குற எல்லாருமே good morning sir, good morning சார்னு சொல்கிறாங்க. ஆதி வந்து நின்றுக்கிட்டு எல்லாத்துக்குமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே thanks சொல்லணும், எனக்காக நேற்று ரொம்ப கோஆப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அங்கே அதில் ஒரு பொண்ணு சொல்கிறாங்க, சார் என்ன சார் சொல்கிறீங்க, நம்ம எல்லாம் ஒரே ஃபேமிலின்னு சொல்லிட்டு இப்போ thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் நாங்கள் சும்மா இருப்போமா அப்படிங்கிற மாதிரி அதில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணு சொல்லிடுறாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நான் சாரி வேறு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாரு. ஏன் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு, நேரங்காலம் பார்க்காம எனக்காக வந்து எல்லாருமே உழைச்சிங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு, சரி எல்லாருமே வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நடந்து வராரு. அன்னைக்குன்னு பார்த்து பாரதி வந்து வேலைக்கு வரல, அந்த இடம் எம்டியாக இருக்குது. அதை பார்த்தோன்னே ரொம்ப கவலையாயிடுது. அதை பார்த்துட்டு ரூமுக்குள்ளே போயிடுறாரு. அடுத்து வந்து ரூமுக்குள்ளே போயிட்டு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிவிட்டு நம்ம லதா கால் பண்ணுறாரு. லதா நீங்களும் மேனேஜர் என்னோடய ரூமுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் ரூமுக்கு வந்து லதாவும் மேனேஜரும் வந்துடுறாங்க. வந்தோடனே ஆதி சொல்கிறாரு, கேசவ் வந்து ஒரு வாரம் வரமாட்டார், அவர் வேலையை வந்து லதா தான் இனிமேல் பார்க்க போகிறாங்க. மேனேஜர் லதாக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருங்க, எந்த நேரம் உங்களுக்கு எது டவுட் இருந்தாலும் என்கிட்ட வந்து கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் போயிடுறாரு. லதா வந்து கேட்காங்க, சார் கேசவுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, கேசவுக்கு ஒன்றும் ஆகலை, கேசவோட அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் அவன் தான் கூட இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓகே சார், ஆனால் கேசவ் மட்டும் ஃபோன் பண்ணாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள், நான் வந்து அவளுக்கு ஃபோன் லைன் ட்ரை பண்ணேன், ஆனால் ரீச் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன் லதா அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்லிடுறாங்க. சார் அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், பாரதி இடம் வேக்கண்டாக இருக்குது, அதுவும் அக்கௌண்ட்டு இனிமேல் எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுல்ல, அதனால் அதுக்கு ஒரு வேறு ஒரு ஆள் பார்க்குறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் நம்ம ஆதி சொல்கிறாருல, இல்லை பாரதி திருப்பி வரமாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை சார், இனிமேல் பாரதி வர்றது ரொம்ப கஷ்டம்தான், ஏன்னா அவங்க வீட்டில் வந்து அவங்களோட ஹஸ்பண்டோட தம்பியை கல்யாணம் பண்ண சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவருக்கு மேக்ஸிமம் கல்யாணம் முடிஞ்சாலும் கல்யாணம் முடிஞ்சிடும், இனிமேல் அவங்க வர்றது சந்தேகம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ரொம்ப கவலையாயிருது, ரொம்ப தலையை குனிஞ்சிக்கிட்டே உட்காந்துருக்காரு நம்ம ஆதி. கேசவ் இருந்தாலும் இதான் சார் உங்ககிட்ட சொல்லியிருப்பார், அதான் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, புரியுது, சரி லதா நீங்கள் போய் ஆஃபர் அதாவது வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணுங்கள், இன்னும் ஒரு 2 நாள் கழித்து டேட் கொடுத்துருங்க இன்டர்வியூக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஓகே சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்களும் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து போய் அந்த மேனேஜர் கூப்பிட்டு, சார் உங்ககிட்ட எம்டி ஒன்று சொல்ல சொன்னார், பாரதியோட ப்ளேஸில் வந்து வேக்கண்ட் இருக்குது, அதுக்கு ஆள் எடுக்கணும், அதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ண சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மேனேஜர் வந்து டென்ஷன் ஆகிடுறாரு. இந்த ஆதி வந்து சும்மாவே இருக்க மாட்டானோ, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கானே, இதை ஃபஸ்ட்டு நம்ம பவானி மேடத்திட்ட காதில் போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் போயிடுறாரு. அடுத்த சீனில் வந்து பாரதியோட வீட்டில் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து வேலைக்கு போனாலாவது வேலையே ஃபுல்லாக நமக்கு இருக்கும், நமக்கு ரெஸ்ட்டே கிடைக்காது. ஆனால் வீட்டில் பார்த்தோம்னா நமக்கு என்ன செய்கிறதுன்னே தெரியும், போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சரி தூங்குவோன்னு தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து துரை வந்து அம்மா பாரதி எங்கே பாரதி எங்கேன்னு கையில் கறி எடுத்துகிட்டு வந்துடுறாரு. என்னடா ஏன்டா பாரதி தர்றேன்னு கேட்டதுக்கு, உன் கையில் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு, இன்றைக்கி நான் பாரதி கையால் சமைச்சு சாப்பிட போகிறேன், இந்த கதை தான் கறி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம துரை சொல்லிடுறாரு. விறுவிறுன்னு பாரதி ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க. பாரதி பாரதி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பிட்டு, இந்தா போய் நான் வந்து கறி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து தயங்கிட்டே இருக்காங்க. போ, நமக்கு தான் இனிமேல் கல்யாணம் ஆக போதில்ல, அதான் நான் மாலையெல்லாம் கழட்டிட்டேன், இனிமேல் கறி சாப்பிட போகிறேன், போய் நீ வந்து சமைச்சு கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்களும் தயங்கிட்டே போகிறாங்க. போய் சமைக்கிற இடத்துல சமைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம துரையோட அக்கா இருக்காங்களா, அவங்க துரையோட கையில் வந்து துரையோட அழுக்கு துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஏ பாரதி இங்கே வா இங்கே வா, நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, இனிமே வந்து துரையோட துணியை நீ தான் துவைக்கணும், என்னாலலாம் நான் துணி துவைக்க முடியாது, உங்களுக்கு தான் கல்யாணம் ஆக போதில்ல, துவைச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நிறைய துணி கையில் கொடுத்துட்டு துரை வந்து டெய்லி ரெண்டு ரெண்டு ட்ரெஸ்ஸு போகிறாரு, அதெல்லாம் நீ துவைக்க முடியாது, நீயே பார்த்துக்கோ, நீயாச்சு அவனாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க போயிடுறாங்க. அடுத்து வந்து பாத்ரூமில் வந்து நம்ம பாரதி வந்து துணி துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்து இவர் வந்துடுறாரு, துரை வந்துடுறாரு. வந்தவொடனேயும் என்ன பாரதி துணி துவைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெண்டு பேருமே, அதாவது பாரதி வந்து வாளிக்குள்ளே கையை வச்சு அமுக்கிட்டு இருக்காங்களா, அவங்க அவர் கையோட பாரதி கையோட துரை கையையும் வச்சு ரெண்டு பேரும் உள்ளே அமுக்குற மாதிரி காட்டுறாங்க. பாரதி வந்து வேண்டாம் இருப்பா, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து தமிழ் பின்னாடி வந்துடுறாங்க. தமிழ் வந்துட்டு அம்மா அப்படின்னு கூப்பிட்ட உடனே உடனே சடசடன்னு அந்த இடத்த விட்டு அழுதுகிட்டே ஓடிடுறாங்க பாரதி. உடனே அம்மா மூஞ்சியே சரியில்லையே, அம்மா வந்து அழுதுகிட்டே போகிறாங்க, சரியாக பேசக்கூட மாட்டேங்காங்களே, சித்தப்பா ஏதோ தப்பு பண்ணுறாரு, இது என்னென்னு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தமிழ் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருது.